இங்கே வந்து ஒரு பெரிய கிடாரி வந்து எடுத்துருக்காங்க பாருங்க. சனையாக இருக்கு போல். எத்தனை மாதம் ஆகுதுன்னு தெரியல. எத்தனை மாதம் சனை இது? ஏழு மாதம். பல்லு ஏழு மாதம் சனை, ரெண்டு பல்லு தான். எவ்வளோ ஆச்சுண்ணா இது? எழுபத்தி ஏழு. ஸோ எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்கு. ஏழு மாதம் சனை, ரெண்டு பல்லு தான். ஸோ உங்களுக்கு வந்து ஒன்பது மாதம் சனையில் கண்டிப்பாக வந்து ஒரு லட்சம் வரைக்கும் வந்து போகும். அதுக்கு மேலேயும் போகலாம், மடி வைக்கிறத பொறுத்து. நார்மலாக ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் போகும் இதெல்லாம். இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பதரை மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போமாங்க. நீங்கள் வந்து யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே வந்து இந்த வீடியோஸ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ மறக்காம வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் ஒரு கமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து உள்ள போயிட்டு சந்தை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க. காரிமங்கலம் மாட்டு சந்தை அப்படியே வந்து உள்ளே போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து லேட்டாக தான் உள்ளே வந்து போகிறோம் சந்தைக்குள்ளே. ஏன்னா காலையில் டைம் வந்து அதிகமாக உள்ளே வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடிய மாட்டுது, சரியான கூட்டமாக இருக்கிறதுனால. அப்படியே வந்து எப்படி சொல்கிறாங்க விலைங்கெல்லாம் அப்படியே கேட்டு தெரிஞ்சு போவாங்க. சினை மாடு கை கறவை வந்தால் கை கறவை. ஸோ எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணுறேன். எல்லாம் வந்து முதலீத்து போல் பூரமே.
அவங்க வந்து
எல்லாம் என்னென்ன பண்ணலாம்?
இது நாலு பல்லு, இது கடை முளைப்பு, இது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு, இது ரெண்டு பல்லு,
நாலு கடை முளைப்பு, ரெண்டு. ஓகே ஓகே, ரெண்டு நாலு கடை முளைப்பா. எல்லாம் ஃபஸ்ட் ஈத்தா இதெல்லாமே. இது ஒன்று மட்டும் ரெண்டாவது ஈத்து.
இது ஒன்று தான் ரெண்டாவது.
ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஈத்து, இது மட்டும் ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்,
எல்லாம் ஒன்று எவ்வளோ நாள் ஆகும்? நல்லா டைமுங்க.
எல்லாம் ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள் மாதம்
ஓகே ஓகே, நாலு தான் கொண்டு வந்தீங்களா? எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆறு வந்துச்சு.
ஆ, ரெண்டு விற்று இருக்கா? பரவாயில்ல. எந்த வாரம் வியாபாரம்?
ஏதோ சுமார்
ஓகே ஓகே.
ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்கிறேன், ஐம்பத்தி எட்டு சொல்கிறேன்.
ஸோ அந்த கடை வந்திருக்கு பாருங்கள், அந்த மாடு வந்து விலை சொல்லியிருக்குது. அது ஐம்பத்தி ஏழு பக்கம் சொல்லியிருக்காங்க.
பிடிச்சி வெளியே பாருங்க. ஏதோ ஆயிரம்
வியாபாரம் வந்து பேசி எவ்வளோ முடியுதுன்னு தெரியல இது.
அவர் தெரியாத ஆள் பிரச்சனை பண்ணல. ஆ, அவரு தெரியாத அவரு அவரு ஆனா ஊர்னா போய் எழுபத்தி அஞ்சு கூட எண்பது கூட நான் ஊர்நாடு வாங்க முடியாதுங்க.
ஊர் நாட்டில் வாங்க முடியாது.
மாடு கீழே போ, சட்டைங்க கீழே போங்க, பல்லு முளைக்கிட்டு போங்க.
ஸோ இதுதான் கேட்டு இருக்காங்க.
அது ஒன்றும் மாடு கொத்தல மாடு போதா.
உள்ள முடியும் வியாபாரம்.
ஆனா ஒரு பதினஞ்சு லிட்டர் காரணம் போனா
நீங்க போய் நான் நானும் கூப்பிடுறீங்க. உங்க வயசு என்ன, எங்க வயசு என்ன?
அதெல்லாம் அதெல்லாம் சொல்ல போனா போங்க.
நான் தப்பெல்லாம் இருக்காதுண்ணா. நான் வெளியில பண்றேன். ஆனா சரி,
எங்க ஆனா உங்க விஷயம் பயந்து நாள் அறுபத்தி மூணா சொல்லி அவர் சொல்லி மூணு பயந்து இல்ல இல்லைண்ணா.
சொல்லு ஒண்ணு போர்ல சாமி எனக்கு ஓ ஓ ஓ
எவ்வளோ முடியுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
என்ன கணக்கா?
கொஞ்சம் அண்ணா அப்படி கொஞ்சம் வந்துடும்.
ஐம்பத்தி ஏழரை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சி ஐம்பத்தி ஏழரை ஐம்பத்தி எட்டரை சொன்னாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழரை போல் வந்து சொல்லியிருக்காங்க இந்த இந்த மாடு.
ஐநூறு கம்மி தான் கொடுக்கும். வாங்கலாம், கண்டிப்பா வாங்கலாம். எனக்கு ஐம்பத்தி ஐம்பத்தி நாலாயிரம் மாடு. நான் கீடு கூட பார்க்கல. ஓடமா போறது கீழே மாட்டாருறாங்க. போ பாஞ்சு வீட்டுக்காரரு ஒரு பொண்ணாடி கூட பழசில போங்க. கல்லு பல்லு முளைக்குது.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சைடு போவோம். அது வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா இல்லை எவ்வளோ ஆச்சுன்னா?
அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழா? அறுபத்தி ஏழாயிரத்துக்கு மாடு கன்றோட சேர்த்து எடுத்திருக்காங்க.
வேட்டி எடுக்கிறாங்க அவங்க.
எவ்வளோ எவ்வளோ கறக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அவர் தான் மாட்டுக்காரர். அவரே.
அவ்வளோதான். Okay okay okay. இல்லை எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்க கறவை?
கறவைங்களா?
ஆ பதினஞ்சு கறக்குன்னு.
கறவை பதினஞ்சு பதினஞ்சு பொட்டை குட்டி.
ஓகே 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 ஓகேண்ணா.
ஏன் நம்மளது ஒன்று எடுத்துருங்க.
ஆ
வேற வேற இல்லையா?
எப்படி இருக்குண்ணா இந்த வாரம் வேலைங்க?
எல்லாம் சுமாராக தான் இருக்குது, ஒன்றும் ரொம்ப சுருப்பெல்லாம் இல்லை.
ஆ எத்தனை கொண்டாந்தீங்க?
நாங்கள் ஏழு கொண்டாந்துங்க, எல்லாம் கொடுத்துட்டுங்கன்னு இது ஒன்று தான் இருக்குது, இது ஒன்று தான் இருக்குது.
ஏழு கொண்டாந்து எத்தனை விற்றுருக்கீங்க? ஒன்றே ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து ஹெச்எஃப் தான் கொண்டாந்தீங்களா?
ஆ ஹெச்எப்பு ஜெர்சோசன் டைப்லாம் கொண்டாந்துங்க.
ஓகே. நாம் எந்த ஊர்னா?
நாங்கள் பாப்பாரப்பட்டி.
பாப்பாரப்பட்டி. Okay okay. எத்தனை ஈத்து வரணும் இதெல்லாம்?
இது ரெண்டாவது எடுத்து
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ வரைக்கும் கறக்கணும் கறவை?
கறக்கு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
இருபது லிட்டருக்கு மேலே கறக்குன்றீங்களா? Okay okay. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு ரூபா சொல்லிக்கிறோங்க.
ஒரு ரூபா சொல்லியிருக்கீங்க. நாம் ரெகுலராக வருவோம்.
ஆ
ஓகே ஓகே. வாரம் வாரம் கொண்டு வந்துடுவீங்க.
ஆ
சரி சரி அண்ணா. பரவாயில்லன்றீங்களா அந்த வாரம் ஓரளவுக்கு?
இந்த மாதிரி தான் ஒன்று.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்?
சரவணன்.
சரவணன். Okay okay. எந்த சந்தை வேறு எங்கே போகிறீங்கண்ணா?
எல்லா சந்தையும் காரவள்ளி போகிறோங்க, எல்லாம் ஓமலூர்
ஆ ஸோ வாரமெல்லாம் போயிட்டே இருப்பீங்க. Okay okay. நம்ம வில்லேஜில் வாங்குறதா மாடுங்களா?
வில்லேஜில் வாங்குறோங்க.
ஓகே ஓகேண்ணா.
இவர் மாடு பிடிக்கிறதுக்கு வர்றாரு. இவர் தான் பாட்டி.
ஆ ஓகே ஓகே. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மேலே வந்து கறவு கிடைக்கும்னாங்க. ஸோ கறக்கலாம். நல்லா பெரிய மாடு, மடியும் நல்லா பெரிய மடி,
இப்போ உங்க கூட இன்னொருத்தர் வராரு, அவரு வண்டி எடுத்துருங்க.
நல்லா பிளாக்கு, நல்லா எப்படி இருக்குது பாருங்க. பெரிய மாடை கேட்டு இருக்காங்க போல. இதெல்லாம் இன்னும் மடி வைக்கல, நல்லா சரியான லூஸாக இருக்கு மடி. எவ்வளோ பல்லுன்னு தெரியல, நம்ம வந்து கேட்டு பார்ப்போம்.
என்ன பல்லாம் இது?
பல்லு கடமாலப்பா.
கடை முளைப்பு. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் டைமு?
இன்னும் இருபது நாள் ஆகும்.
இருபது நாள். நல்லா பெரிய மாடு, இன்னும் மடி வைக்கல, வச்சா பெரிய மாடு. எவ்வளோ வரைக்கும் கறக்கணும்?
இருபத்தஞ்சி கறக்கும்.
இருபத்தி அஞ்சு. Okay okay. எந்த ஊர்னா?
இங்கே உடச்சிக்கிற
ஒடிசுக்கார. எத்தனை கொண்டாந்தீங்க?
ஒன்றே தான்.
ஒன்றே அதை விற்கலையா? வியாபாரம் இல்லையா? அப்படி வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை.
Okay okay. நீங்கள் வியாபாரிங்களா?
ஆமாம், வியாபாரம்.
ஓகே. உங்கள் பேர்னா?
கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜ். இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
இந்த எண்பத்தஞ்சு சொல்கிறேங்க.
எண்பத்தி அஞ்சு. அதை கேட்கலையா எப்படின்னா? கேட்கல. Okay okay. So நல்லா பெரிய மாடு, நல்லா வந்து கறவை கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேசி ஏதோ அனுசரித்து வாங்கலாம். இன்னும் மடி வைக்கல, வச்சா அவங்களுக்கு வந்து நல்லா பெரிய மாடாக தெரியும் மடி. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம் நம்ம வந்து சந்தைக்குள்ளே. ஏன்னா வந்து காலையில் டைம் எடுக்க முடிய மாட்டேது வீடியோஸ். பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சேறு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சேராக இருக்கும், மாடுங்களும் வேறு அதிகமாக இருக்கும் சந்தைக்குள்ளே நின்றுட்டு. ஸோ அந்த டைமில் வந்து உள்ளே நம்ம வந்து தூந்து எடுக்க முடிய மாட்டேது வீடியோஸ். இருந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய மாடுங்க வந்து கவர் பண்ணுறேன். அப்படியே வந்து பாருங்கள். வாங்கிட்டீங்களா?
ನಾವು ಕರ್ನಾಟಕ,
கர்நாடகா வாங்கினீங்களா இல்லையா?
ಕರ್ನಾಟಕದವರು ಇಡೀ ನೋಡಿ, ಇವನು ಕರ್ನಾಟಕದಿಂದ ಬಂದವನು.
ஓகே ஓகே ஓகே. வா மாடு வாங்கிட்டீங்களா?
ಮಾಡು ಹತ್ತು.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? பத்து வாங்கியிருக்கீங்களா? Okay okay. Rate ஐயா கம்மியா? ரேட்டு ஓகேவா?
ಯೂಟ್ಯೂಬ್ ಏನು
ஜாஸ்தி இருக்கா? ஓகே.
ಅಲ್ಲ ಅಲ್ಲ, ಯೂಟ್ಯೂಬ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಲಿಂಕ್.
ஆ அதான் ரேட் ஐயா இருக்கா?
ಹಾ, ಅಯ್ಯರ್
ஐயா ரேட்டு. Okay okay. எல்லாம் வந்து சினையா? எல்லாம் வந்து சூளா இல்லை சூளு தான்? Okay okay okay. பேர்? உங்கள் பேர்? உங்கள் name name Abhishek.
name Abhishek Rudresh.
Ah okay. Suresh. Okay ஓகேண்ணா. எல்லாம் கம்ப்ளீட்டா? ஓ வியாபாரம் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? Okay okay. எல்லா ஏரியாவிலேருந்து வருவாங்க இங்கே. இங்கேருந்து வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் கொம்பு டைப்பு ஜெர்சி, நல்லா பெரிய மாடாக இருக்குது பாருங்க. இன்னும் மடி வைக்கல, நல்லா லோடு ஆகிட்டு இருக்குதுங்கெல்லாம். அதான் பல்லுண்ணா இது ஆறு பல்லா? Okay okay. எல்லாம் பெரிய மாடு. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் டைம் இது? இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? இன்னொரு மாதம் ஆகிடுமா? Okay okay. எவ்வளோ சொன்னீங்க? Seventy five. எவ்வளோ இருக்கும் மில்க்கு க கண்டுபிடிச்சனா? பத்து பத்து இருக்கும். Okay okay. எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. சன மாடு இன்னும் ஒரு மாதம் டைம் ஆகுமா சொல்லியிருக்காங்க. பேசினா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் குறையலாம், பேசி எடுக்கலாம். எல்லாம் லோடு ஆகிருக்கிறது.
ஸோ கை கறவை உள்ளதான் வந்து நிறைய இருக்கும். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அதிகமாக வந்து கை கறவை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாம் வந்து வியாபாரம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இங்கெல்லாம் பார்க்குறீங்க பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்ணு போகிற டைம் நல்லா பெரிய மடியாக தெரியும் இந்த மாடெல்லாம். இன்னொரு இருபது நாள் ஆகும் டைம். இதெல்லாம் இது ஒரு இருபது இருபத்தஞ்சு லிட்டர் கூட கறக்கும். எல்லாம் வந்து ஜெர்சி, ஹெச்எப்பு எல்லாம் கன்று மாடுங்க போல். வாங்கிச்சானா? வாங்கலையா? ஹெச்எப் உங்களுதேவா?
வேற
ஓகே ஓகே. ஜெர்சி மட்டுமா? எவ்வளோ கிடைக்கும் பால்?
இது இதுங்களா? இது ரெண்டு நேரமும் ஒரு பதினாலு வரும்.
பதினாலு. எவ்வளோ சொன்னீங்கன்னா?
லிட்டரு கேட்குறீங்களா?
லிட்டர் பதினாலா?
பதினாலு.
எவ்வளோ ரேட்டு?
ஐம்பத்தி ரெண்டு.
பத்து லிட்டர். ரேட்டு ரேட் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? விலை ஐம்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க.
ஐம்பத்தி ரெண்டு.
ஓகே. ஸோ ஐம்பத்தி ரெண்டு பேசி வாங்கலாம். சந்தையை பொறுத்த வரைக்கும் எல்லா விலையிலும் இருக்குது. ஏன்னா வந்து லிட்டர் கணக்கை பொறுத்த மாடு கிடையாது, மாடு தரத்தை பொறுத்த தான் வந்து விலை. இருபது லிட்டர் கறக்கக்கூடிய மாடு வந்து என்ன விலைன்னு கேட்குறீங்க நிறைய பேர் நம்மக்கிட்டே மெசேஜில். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பல்லில் இருக்குது, எத்தனாவது லாக்டேஷன், ஸோ அந்த மாடு வந்து எப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இருக்கும். நார்மலாக உங்களுக்கு வந்து ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து முதலேத்து ஒரு இருபது லிட்டர் கறவையில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எண்பது தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே தான் போகும். ஸோ அது கம்மியெல்லாம் கிடைக்காது, ஒன்றரை லட்சம் வரைக்கும் கூட போகுதுங்க. அதே உங்களுக்கு வந்து கடை போட்டது ஒரு அஞ்சாவது ஈத்து நாலாவது ஈத்துன்னு எடுத்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் ரேஞ்சிலையும் வரும். நல்ல மாடங்க வந்திருக்கு இந்த வாரம். ஆனால் சேல்ஸ் ஆகாமலாம் வந்து அப்படியே தான் இருக்குங்க.
மாடு மாடு பிடிக்கும். என்ன சேனல் நம்ம யூடியூப்?
பெரிய மாடு இது. ஸோ இதுவும் மடியில் இருக்குது. எப்படி சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. எப்படி இருக்கு பாருங்க, பெரிய மாடை. கண்ணு போட்டுருச்சா இல்லை சனையான்னு தெரியல. சனையானா? நல்லா சரியான சைஸ் மாடு. ஃபார்ம் டைப்புக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஆகக்கூடிய மாடு. பல்லுண்ணா இது
பல்லு நாலு பல்லு.
நாலு புல்லா.
ஆ ரெடி ஸ்டேஜா? ரெடி ஸ்டேஜா? இன்னும் நாலு இருக்கா?
இன்னும் இருபது நாள் இருக்கு.
இன்னும் இருபது நாள். எவ்வளோ சொன்னீங்கண்ணா? எவ்வளோ சொன்னீங்க?
ஒன்று எழுபது ஒன்று
ஒன்று எழுபதா? இது நல்லா பெரிய மாடு. உங்களுக்கு வந்து ஃபார்ம் டைப்புக்கான ஏற்ற மாடு தான் இதெல்லாம். பேசி வாங்கலாம். இதை விட்டிங்களா இது நல்லா உங்களுக்கு வந்து சின்ன மாடு வந்து நல்லா மடி டைப்பு. பல்லுண்ணா இது ஆறு பல்லா? எத்தனை ஆயித்து?
தலை
தலை சைத்தா? இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் கண்ணு போட?
போட்டோம் குட்டி. இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு நாள் நாலஞ்சு நாள் கொண்டு போட்டோம்.
ஓகே ஓகே. எவ்வளோ சொன்னீங்கன்னா?
ஒன்று பாஞ்சு சொல்லி ஒன்று பத்து ஒரு ரூபாய்க்குள்ள கேட்குறாங்க.
ஒன்று. ஓகே ஓகேண்ணா. ஸோ ஒன்று பதினஞ்சு சொல்லி ஒரு ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்களாம். நல்லா காம்பு டைப்பு. பேசி வாங்கலாம். பேசி வாங்குறதுல உங்களுக்கு வந்து இருக்குது.
ಅರವತ್ತು ಕಮ್ಮಿ ಕೊಡೋಲ್ಲ ಅಂತ ಬಾರ.
ஸோ வாங்க நேரில். ஏன்னா வந்து வீடியோஸில் பார்க்குறத விட உங்களுக்கு வந்து நேரில் வந்து ஒரு அளவுக்கு சந்தை வந்து நல்லா தெரியும். ஏன்னா இது கூட்டம் கம்மி தான். சந்தை முடிஞ்ச பிறகு நான் உள்ளே வந்திருக்கேன். ஏன்னா காலைல டைம் உள்ளே வர முடியலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சந்தை ஓரளவுக்கு வியாபாரம் முடிஞ்ச பிறகு தான் உள்ளே வந்திருக்கேன். அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மடங்கு இவ்வளோ இருக்குங்க. இன்னும் காலையில் வந்தீங்கன்னா இன்னும் நல்ல மடங்கு நிறைய வந்து பார்க்கலாம் சந்தைக்குள்ளே. கன்று மாடு. ஸோ கைக்கரை வந்து பார்த்தீங்கன்னா மாடுங்க இல்லை. கைக்கரைவெல்லாம் வந்து ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. சினை மாடுங்க மட்டும்தான் இருக்குங்க. கைக்கறவை தான் இதெல்லாம், கைக்கறவை தான். ஆனால் பால் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ரெண்டு வேளைக்கு பத்து லிட்டருக்குள்ளே தான். அப்படியே பார்ப்போம். கைக்கறவெல்லாம் இந்த சைடு தான் இருக்குங்க.
கைக்கரை வந்து என்ன விலையிலேருந்து போதும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரத்துலேருந்தே கிடைக்குது. இருபதாயிரம் தான் கொஞ்சம் வயசான மாடாக இருக்கும். ஒரு இருபத்தேழாயிரம், முப்பதாயிரம், ஸோ ஒரு முப்பத்தஞ்சாயிரம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஈத்துக்கு நாலு ஈத்துக்கு வைக்கலாம் நம்ம வீட்டுக்கிட்ட. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா பக்கம் வந்துடும் விலை. அந்த மாதிரி எடு மாடு எடுத்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு லிட்டர் கறவை மாடுங்க முப்பது ரூபாய்க்கு மேலே நல்ல மாடுங்க கிடைக்கும்.
தலைவரா.
எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்க கைக்கறவை மாடுங்க. ஆ ஸோ அவ்வளோதான், கிளம்ப போகிறோம் நாமளும். ஸோ வர வாங்க, நல்ல மாடே வந்து சந்தையில் கிடைக்கும். அது வந்து நீங்கள் வந்து காலையிலேயே வந்தீங்கன்னா நிறைய மாடு இருக்கும்.